அகிருத்திய கரணம் அப்படின்னா செய்யக்கூடாததை செய்வது. ராத்திரி வேளையில எண்ணெய் தேய்ச்சிக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கிருத்திய அகரணம், செய்ய வேண்டிய சந்தியாவந்தனாதிகளை செய்யாமல் இருக்கிறது, குளிக்காமல் சாப்பிடுறது, இந்த மாதிரி கிருத்திய அகரணங்கள் நிறைய உண்டு. இதுக்கப்புறம் பகவத அபச்சாரங்கள் அப்படின்னு உண்டு. பகவத அபச்சாரங்கள் 32 வகை உண்டு அப்படின்னு வராக புராணத்திலே எம்பெருமான் சொல்லுகிறார் பூமி பிராட்டியை பார்த்து. எந்த மாதிரி அபச்சாரங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய நாமெல்லாம் செய்யக்கூடிய அபச்சாரங்களாகவே இருக்கும் போல தெரிகிறது. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டா, உரக்க கத்தி பேசக்கூடாது, கோயிலுக்குள்ள சண்டை போடக்கூடாது, ஒரு கையால கை கூப்பக்கூடாது, தன்னைத்தானே சுத்திக்க கூடாது, வீண் வம்பு பேசக்கூடாது, தூங்கக்கூடாது, அழக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, கெட்ட நோக்கோட ஸ்திரீகளை எல்லாம் பார்க்க கூடாது, எச்ச பண்ணக்கூடாது, போட்டி போட்டுண்டு முன்ன போகக்கூடாது, மற்ற தெய்வங்களை எம்பெருமானுக்கு சமமாக நினைக்க கூடாது. இந்த மாதிரி பலவித விஷயங்களை தவிர்க்க வேண்டும் கோவில்களுக்கு செல்லும் பொழுது அப்படின்னு எம்பெருமான் பட்டியலிட்டு சொல்லுகிறார் பிராட்டி கிட்டக்க. இதெல்லாம் பகவத் அபச்சாரங்களாக ஆகும். இப்படி அபராதங்கள் செய்தால் என்னால் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லுகிறார் சுவாமி. ந க்ஷமாமி வசுந்தரே அப்படிங்கிறார். க்ஷமையாகிற பூமாதேவி கிட்டக்கையே இப்பேற்பட்ட அபச்சாரங்களை எல்லாம் செய்தால் என்னால் க்ஷமை கொடுக்கவே முடியாது அப்படிங்கிறார் எம்பெருமான். அதனால பகவத் அபச்சாரங்களை அப்படி தவிர்க்க வேண்டுமா. எம்பெருமானுக்காகவே கோயிலுக்கு செல்வது, வேற எந்த ஒரு நோக்குடனும் போகக்கூடாது. இன்னைக்கு நான் ஏன் கோயிலுக்கு போறேன்? பரீட்சையில பாஸ் ஆகணும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்லாம் நினைச்சுண்டு கோயில்களுக்கு போகக்கூடாது. எம்பெருமானுக்காகவே கோயிலுக்கு போகணும், அவனை சேவிப்பதே பயன் அப்படின்னு நினைச்சுண்டு போகணும். சாதாரணமா கோயில்கள்ல எல்லாம் அர்ச்சனை செய்வது உண்டு. அந்த அர்ச்சனை செய்யும் பொழுது நட்சத்திரம் கோத்திரம் எல்லாத்தையும் கேட்டுப்பார்கள். அவர்கள் பேர்ல அர்ச்சனை செய்வது அப்படின்னு செய்யறது வழக்கத்துல இருக்கு. ஏதோ ஒரு காரணத்துக்காக அர்ச்சனை செய்யறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த மனசுல நினைச்சுண்டு உலகத்துல செய்வது வழக்கமா இருக்கு. ஆனால் அப்படி செய்வது உச்சிதம் அல்ல, பெரியோர்களுடைய வழக்கமும் அல்ல. பெரியோர்கள்லாம் கோயிலுக்கு சென்றார்களானால் அர்ச்சனை செய்யும் பொழுது பகவத் பிரீத்தியர்த்தமாக செய்யணும் அப்படின்னு விண்ணப்பிப்பார்கள். எம்பெருமானுக்கு பிரீத்தி உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அர்ச்சனை. அதுக்கு மேல ஒரு பிரயோஜனம் இருக்க முடியுமா? மேலும் எம்பெருமானுக்கு பிரீத்தி உண்டாயிற்றுனா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அனுகூலம்தான், அனுகிரகம்தான்.
அதுக்கு மேல நம்ம ஒண்ணு தனியா வேற கேட்டுக்கணுமா? மேலும் நமக்கு என்ன நல்லது என்ன கெட்டது அப்படின்னு தெரியாது. நம்மளுடைய நலன் என்ன அப்படிங்கிறத கேட்பதற்கு நமக்கு சாமர்த்தியமும் கிடையாது. அந்த நலனை நாம் கேட்கவும் கூடாது எம்பெருமானிடத்தில். அவனுக்கு தெரியும் நமக்கு எது நல்லது என்பதை செய்து கொடுக்க அவனுக்கு தெரியாததா? அவனுக்காக கோயிலுக்கு செல்லணுமே தவிர வேற எதற்காகவும் எந்த எண்ணத்தை வைத்துக் கொண்டும் போகக்கூடாது.